ஹலோ மக்களே, welcome to my channel. நான் உங்கள் Adithan, Midway lifestyle channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை, இது ஆவணி மாதம் அமாவாசை. அதனால் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர் ஒன்றியத்தில் இருந்து இருக்கும் இல்ல கிராமத்தில் ஐகுந்தம் கொத்தப்பள்ளி என்கின்ற கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வீர ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. அவருக்கு அமாவாசையில் சிறப்பு பூஜை. அந்த பூஜை செய்கிறதுனால மா பக்தர்கள்லாம் அந்த தண்ணீரை இது பண்ணி நனையிறதுனால அந்த அபிஷேகம் பண்ணுற தண்ணியில் நனைஞ்சாக்க நல்லா தீய சக்திகள், அதாவது கெட்ட இதெல்லாம் போகும் அப்படின்ற ஒரு ஐதீகம். அதுக்காக எல்லோரும் பக்தர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக செய்ய போகிறாங்க. பாருங்கள், நீங்களும் இதை பாருங்கள். முடிஞ்சால் வந்து கோயிலில் அடுத்த அமாவாசைக்கு வந்து இது பண்ணுங்கள். வர முடியாதவங்க வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க கண்டிப்பாக பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் கமெண்ட்டும் தான் இப்போ இன்னும் வீடியோ வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக ரீச் ஆகும். அதனால் தயவு செஞ்சு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னதானமும் இருக்குது. பௌர்ணமிக்கு, அமாவாசைக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமாக செய்கிறாங்க. சிவன் இருக்கிறார், பிரதோஷ பூஜை செய்கிறாங்க, சோமவார பூஜை செய்கிறாங்க. சனிக்கிழமான அம்மா சனி சனி பகவான் இருக்கிறாரு, சனி பகவானுக்கு பூஜைகள் நடக்குது. மேலே மலை மேலே முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு இருக்கார், அவருக்கும் பூஜைகள்லாம் நடக்குது. எல்லோரும் வந்து இப்போ ஆடிக்கிறதுலாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. அதனால் நீங்கள் ஒரு முறை ஐகுந்தம் கோயிலுக்கு வந்துட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அன்னதானங்கள்லாம் எப்பயுமே ரொம்ப க்ளீனாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வந்து பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
रामापूर्वागन्त्या प्रपश्यते उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं देवमानिकम् उत्तिष्ठ।
கோவிந்தா.
வாங்க, நான் வாங்க வாங்கம்மா, நான் வாங்கம்மா, வாங்கம்மா, டைம் இல்லை, வாங்க. சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
வாங்க வந்தவங்க வந்தவங்க வாங்கம்மா, நான் வாங்க, நான் வாங்க. இல்லை,
எட்டு
வாங்க வாங்கம்மா, நான் வாங்க, நான் வாங்க.
வாங்க, தள்ளி வாங்க. ஆஞ்சநேயர் முன்னாடி வாங்க. வாமா வாமா வாமா.
ஆஞ்சநேயர் வாங்கம்மா, நான் வாங்க, நான் வாங்க. வாங்கம்மா, வாங்க வாங்க, நேர்மா லட்சுமி நேர்மா. வாங்க வாங்க.
சொல்ல அவர்தான். என்ன பண்ணிட்டு நான் தீர்ப்பு பண்றாரு? இது இதுதான் பண்றாரு, தீர்த்தம். நான் என்ன பண்ண சொல்றேன்?
ஓம் சுமுக்கான் ஓம் சுமுக்கான் விநாயகானாம் விகேட்டானாம் மனதாட்சானாம் பாலகேந்தானாம் வக்கத்தந்தா. ஒரே ஒரு டோக்கன்.
இந்த.
நாம் சர்ப்பயாமி. அந்த அக்ஷரம் வச்சுக்கோங்க. ஓம் ராமதுதாய தன்னாஞ்சநேயா பிரசோதயா சர்வகல்யாணதாரம் சராவத்ராணமாரகம் அபாரகருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாமிகம். சாத்தம் ஜாதசாமின் கிருபா சந்தோ ஆஞ்சநேயா பிரசோதயா சர்வகல்யாணதாரம் சராவத்ராணமாரகம் அபாரகருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாமிகம். அசாத்தம் ஜாதசாமின் கிருபா சந்தோ மத்காரியம் ஜாத்ய பிரபோ அஸ்தசி அனமன்.
காரியம் வாக்கிய பிரபோ அஸ்தசி அனமென்பசுப்ரமகாமாந்தஸ்ய ராமச்சந்திரஸ்ரீ காயத்ரி சந்தனமான் பரமாத்யோதசிக்தாத்தே ஜபவன்யாः ஸ்ரீஆஞ்சநேயம் பிரசன்னாஞ்சநேயம் பிரபாதிவ்யகாயம் பிரசக்தி பிரகாயம் பஜே வாயுபுத்திரம் பஜே பாலகாத்திரம் பஜேகம் பஜேகம் பஜேகம்.
பாட்டில் மூணு பேர் பிடிச்சி வச்சுக்கணும். அது
ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஆஞ்சன நிவேதஸ்தகால பூஜானாம் பாலாபிஷேக பூஜானாம் சிவராத்திரஸ்தகால பூஜானாம் தர்ப்பயாமி.
மூணு இருக்கு, ஊற்றி கை. வரல, நாளைக்கு சனிக்கிழமைல, நாளைக்கு வராங்களான்னு தெரியல. பால்
ஓம் தனம் தானியம் சம்பத்துகால பூஜானாம் ஸ்ரீ ஸ்ரீ ஆஞ்சநாய சம்நிவேதஸ்தகால பூஜானாம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ராம ராம சீதாராமா ராம ராம சீதாராமா ராம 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 சீதாராமா ராம ராம சீதாராமா ராம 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 சீதாராமா ராம ராம சீதாராமா ராம ராம ராம.
அபிஷேகம் பண்ணுறோம். எல்லா அபிஷேகமும் அதிகமாக நேரடியாக தலைமையில் மக்களுக்கு இப்போ கலச தண்ணி அதெல்லாம் நம்ம ஊற்றிருக்கோம். இப்போ நீங்கள் அங்கே நிற்கிறப்போ உங்களுடைய சரீரம் கெட்டு போயிருக்கலாம், காற்று கருப்பு இருக்கலாம், வேறு நிறைய பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்தில் உங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்கலாம். அதெல்லாம் தீரக்கூடிய இடம் இந்த இடம் தான். இந்த தீர்த்தமாகப்படுத்த உங்கள் தலைமையில் விழுந்துச்சுன்னா இங்கே த தலைமண்டை மேலே விழுறப்போ உங்கள் உடம்பெல்லாம் ரொம்ப சுத்தமாகும். காற்று கருப்பு இருக்கிறவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, எல்லா விஷயங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய பார்வை இருக்கிறவங்க மற்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கான பூஜை தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். இந்த இந்த பூஜையாகப்பட்டது மாதம் ஒரு முறை தான், அமாவாசைக்கு மட்டும்தான்.
இருக்கட்டும் ஐயா. இங்கிட்டா நாயரு கொடு.
அதனால் இன்றைக்கி பண்ணக்கூடிய பூஜை இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.
நான் வாங்கினா வந்து மறுபடியும் நீ எல்லாரும் கொடுத்துருவேன்.
நீங்கள் அஞ்சஞ்சு பேரை வந்து
எனக்கு முன்ன முறை அப்படி தான் பிடிச்சி
இருங்க இரு, சத்தம் போடாதீங்க, அவர் சொல்கிறாரு அப்படின்னு.
பின்னாடி நில்லுங்க. எட்டு மந்திரம் தலைமையில் விழுந்தா ரொம்ப நல்லது.
எதுக்கு எடுக்கிறேன்? அவர் அவருக்கான்.
சரிங்களா?
அவர் ஏதோ அவங்க விளக்கம் கொடுக்குறாரு, சண்டை போடுறீங்க.
அதுக்கு இல்லை சண்டை இல்லை.
ஆ
நீ ஏன் இந்த பாட்டில் எடுத்து கொடுக்குற?
சாத்தம் ஜாதி சுவாமின் கிருபா சந்தோ மத்காரியம் ஜாத்ய பிரபோ அஸ்தசேனமன் கவசத்வத்ரமகா மாந்தஷ்ய ராமச்சந்திரஸ்ரீ காயத்ரி சந்தனமான் பரமாத்யதசித்யாதே தவோன்யாः ஸ்ரீ ஆஞ்சநேயம் பிரசன்னாஞ்சநேயம் பிரபா திவ்யகாயம் பிரசக்தி பிரகாயம் பஜே வாயுபுத்திரம் பஜே பாலகாத்திரம் பஜேகம் பஜேகம் பஜேகம். அஞ்சு பேர் பின்னாடி நாலு பேர் மூணு மூணு பேர் விடுங்க, மூணு மூணு பேர் கூட விடுங்க, பரவாயில்ல.
ஆ வாங்க அப்படியே அஞ்சு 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 பேர் வாங்க.
மூணு மூணு பேர் விடுங்க, பரவாயில்ல. இருக்கு இருக்குல்ல, மூணு மூணு பேர் விடுங்க.
அது குடிக்க முடியாது.
ஓம் ராமதூதாய ஆஞ்சநேய விசோதயா சர்வ கல்யாணதாரம். இந்த பாட்டு எடுத்து இந்த பாட்டு எடுத்து இது எடுத்துருங்க எடுத்துங்க சாமி
ஆ
அந்த பாட்டில் எடுங்க,
ஒன்று. ஓகே. ஓம் ராமதூதாய ஆஞ்சநேய விசோதயா சர்வ கல்யாணதாரம் ஜராபத்ராணவாரகம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாமிகம்.
இப்படி அதுக்காக தான் நான் இப்படி பிடிக்கிறதுங்களா அவங்க வீட்டில்? ஆ
அசாத்வம் ஜாதி சுவாமின் கிருபா சந்தோ
இந்த பக்கம் பிடிங்க, இந்த கைக்கிட்டு பிடிங்க.
அங்கே போனால் நனைஞ்சிரும், அதனால.
மத்காரியம் ஜாத்ய பிரபோ. போயிடுங்க போயிடுங்க.
தண்ணி வேணுன்றீங்க,
ஆ உளுந்து வாங்க, இந்தாண்ட வாங்க.
வாங்க, அடுத்தது வாங்க, அடுத்தது வாங்க.
உலகம் வாங்க இந்தாண்ட.
ஆஞ்சநேய விசோதய சர்வ கல்யாணதாரம் சராபத்தானவாரகம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம்.
தம்பி இன்னும் முன்னாடி
நல்ல தலை எப்படி சாத்தம் தாது சுவாமின் கிருபா.
நினைணும்பா தலை. ஆ அப்படி நினைக்கிட்டு அவர் அடுத்தது
நருங்க நருங்க நருந்து போயிடுங்க
தண்ணி விழுந்துட்டு
வாங்க.
போயிடுங்க போயிடுங்க.
வந்துருங்க இந்தாண்ட.
வாங்க அடுத்தது வாங்கம்மா, அடுத்தது வாங்க.
தீர்த்தம் உலகம் வாங்க. ஓய்
சாத்தம் ஜாதி சுவாமின் கிருபா சந்தோ மத்காரியம் சாத்ய பிரபோ. போயிடுங்க போயிடுங்க போயிடுங்க.
ம்
அடுத்தது வாங்க, அடுத்தது வாங்க.
இப்போ இருமா, இதே தான் அவசரம். நான் பிடிக்காத முன்னே கொடு, அவர் திட்டுவார் என்ன மறுபடியும் நீங்கள் கொடுங்க கொடுங்கன்னு உங்களுக்கு.
போ போ.
ம்
சரிங்களா?
ஆ ஏய் கிளாஸ் இல்லை, வாட்டர் கிளாஸ்.
வாங்கி வாங்க போகும் தரப்போ
அது அது கொடு. பக்கெட்டில் பிடிச்சிக்கிறாங்க, கொடுக்குறாங்க. இருப்பா கொஞ்சம் கொஞ்சமாக. இங்கே வருது, இந்த இடத்துல பிடிக்கும் நல்லா.
போயிடு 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 போயிடு. பத்மகிவாச தேவாய தமகி தன்னா விஷ்ணு பிரசோதயாத். ஓம் அம்மா பிடிக்காதீங்க, பிடிக்காது பிடிக்காதீங்க.
பிடிக்காது இப்போ.
சர்வாத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தும் நாம் தர்ப்பயாமி.
கோவிந்தா
ஓம் சர்வாத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.
கோவிந்தா.
துணி பண்ணு துடைக்கிறது.
யூடியூப்ல போடுங்கன்னா போட மாட்டேறீங்க.
பார்க்குறதே இல்லை, பார்க்குறீங்களா?
ம் ஆமாம்.
ஒரு ஒரு அமாவாசையும் காலையில் ஒம்பது மணிக்கு இந்த பூஜை ஆரம்பிக்குது.
ஏய்
பாலாபிஷேகம், அதுக்கு அடுத்தபடியாக தீர்த்தாபிஷேகம். நீங்கள் எல்லாம் நின்னீங்க இல்லையா, தீர்த்தம் தலைமையில் விழுந்தா அவ்வளோ நல்லது. ஏழு சனி இருக்கிறவங்க, ஜென்ம சனி இருக்கிறவங்க, காற்று கருப்பு இருக்கிறவங்க, உடம்புல பிரச்சனை இருக்கிறவங்க, உடம்புல வியாதி இருக்கிறவங்க, மற்ற எல்லாருக்குமே இங்கே நிற்கக்கூடிய இந்த தீர்த்தமாகப்பட்டது தலைமையில் விழுந்தா அவ்வளோ நல்லது.
ஹேய் ஹேய்
அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாளில் நீங்கள் வேண்டுதலுக்கு தேங்காய் கட்டலாம், ஏதோ ஒன்று நினச்சிக்கலாம். அதை கழுவிட்டு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு கோயிலை பதினொரு முறை சுற்றிட்டு வந்து சாமிகிட்ட வச்சிங்கன்னா ஒரு பூஜை பண்ணி தரோம். பூஜை பண்ணிட்டு பின்னாடி அதை நீங்கள் அந்த இடத்துல கட்டிடணும், கட்டிட்டு போயிடலாம். அப்புறமா நீங்கள் வீடு கட்டுறீங்க, வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை, சொந்த வீடு கடகால் போட்டிருப்பீங்க, வீடு கட்ட முடியாமல் போயிட்டுருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் நாலு மூளை மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணை நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா சாமி கிட்ட இந்த அமாவாசை நாளில் பூஜை பண்ணி தரோம். திரும்ப கொண்டு போய் அங்கேயே போட்டுருங்க. போட்டிங்கன்னா அந்த மண் அந்த இடத்துக்கு போகிறப்போ இந்த ஆஞ்சநேயருடைய கடாட்சம் அந்த இடத்துல கிடைக்குது. கிடைக்கிறப்போ அந்த பூமி சுத்தமாகுது. உடனே உங்கள் வேலைங்கெல்லாம் சுறுசுறுப்பாக நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
ஹேய் வருது வருது வருது.
அதனால் வந்து ஒரு ஒரு அமாவாசைக்கு மண் பூஜையும் பண்ணுறோம். அதாவது பூமி பூஜைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பூஜையை நாங்கள் பண்ணித்தரோம்.
எங்கே கோல் வச்சுன்னு தெரியும்? கோல்
அதே சமயத்தில் நீங்கள் வர்றப்போ பால் மற்ற விஷயம்லாம் வாங்கிட்டு வாங்க, சாமிக்கு வெண்ணெய் வாங்கிட்டு வாங்க.
டேய் இந்த பக்கம் கோத்து இந்த பக்கம்.
சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தேன் இல்லைங்களாம்மா? இருக்காம்மா, எடுங்க, வெண்ணெய் தான் எடுங்க, சாத்துப்படி பண்ணிடலாம். பூஜானாம் சத்பயாமி. அதை அப்படியே பாக்ஸ்லேயே போட்டு அந்த தேங்காய் விற்கிறார் இல்லையா, அவர்கிட்ட கொடுத்துருங்க. இந்த துணி கொடுங்க.
ம்
துணி அங்க இருக்குது.
எட்டு மந்திரங்கள் சொல்ல போகிறோம். சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறோம். இந்த அர்ச்சனையாகப்படுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டோம். அடுத்து அர்ச்சனை பண்ணுறப்போ அந்த அர்ச்சனை வந்து அவர் ஏற்றுக்குவார். ஏற்றுட்டு அந்த அனுமனுடைய கடாட்சம் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். இந்த நூற்றி எட்டு மந்திரம் நான் மந்திரங்கள் சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. அதனால் நான் ஒரு மந்திரம் சொல்கிறப்போ நீங்கள் ராம் ராம்னு சொல்லணும். சொல்லலாம் இல்லைங்களா? ரொம்ப பசியாக இருந்தால் சாப்பிட்டு வந்துடுங்க. நல்லா சவுண்டு வரணும். வால்யூம் கொஞ்சம் நல்லா ஏற்றி விடுங்க. வால்யூம் ரொம்ப குறைச்சலாக இருக்கக்கூடாது, ஆஞ்சநேயர் பிடிக்காது. அவர் நல்லா வால்யூம் வரணும், சரிங்களா? நல்லா அதிகமாக நல்லா சத்தம் போட்டு எல்லாம் அனும கடாட்சம் கிடைக்கும். நமஹ நரசிம்ஹாய நமக வாராய நமக வான நமஹ ரகுநந்தனா ஸ்ரீமாதவாய நமஹ. ஓம் சர்வாத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா திருப்பதி ஏழுமலையான் கோவிந்தா லக்ஷ்மி ரமண கோவிந்தா வெங்கட் ரமண கோவிந்தா சீனிவாச பெருமாள் கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே காத்தோட காத்தா காத்துல கலந்துருக்கார்.
கோவிந்தா. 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 கோவிந்தா.
இப்போ நம்ம கூட நம்ம பேசுகிற பேச்சை கேட்டிருக்காரு. இந்த காத்துலேயே இருக்கார். அதுதான் அவருக்கு வாயு தேவன் பேர். நீங்கள் வாகனங்களில் போகிறீங்க, அந்த வாகனங்களை போகிறப்ப அனுமன் கடாட்சம் இருந்துச்சுன்னா வாகனத்தில் கண்டங்களே கண்டங்களே கிடையாது. மகாவீராய நமஹ, மனமதே நமஹ, மாருதாத்மஜா நமஹ, தத்விజ్ఞானப்பிரதாய நமஹ, சீதாதேமுத்தப்பிரதாய நமஹ, ஓம் கவிசேனாநாயகாய நமஹ, சச்சான குமார பிரம்மச்சாணி நமஹ, ரத்னகுண்டதீபதே நமஹ, சஞ்சலத்வாலாச்கோஜ்வலாய நமஹ, கந்தர்வித்தத்விக்னாய நமஹ, மகாபர்க்கம்சாலியே நமஹ, చంద్రాక్షన్మోషకాయ నమః, శాకారోత్తకాయ నమః, ప్రజనాయ నమః, ప్రజాపతే నమః, కేశసూదాయ నమః, జీవననగార్త నమః, ప్రదనాయ నమః, నేమి ప్రముదాయ నమః, కడమర్కటాయ నమః, శాంతాయ నమః, శాంతాయ నమః, జగన్నాత్మనే నమః, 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 మాతృభోగాయ నమః, పూజ్యాయ నమః, రాజ్ఞే నమః, పాపవివర్తనాయ నమః, పాపరంధ్రాయ నమః, ఓం శ్రీభక్తాంజనాయ నమః, ఓం శ్రీభక్తాంజనాయ నమః, ఓం శ్రీభక్తాంజనాయ నమః. ఓం సర్వాత్ర గోవిందనామ సంకీర్తనం గోవిందా.
நிவேதிரஸ்துகால பூஜானாம் சர்ப்பயாமி. கேசரி பிரசாத பூஜானாம் சர்ப்பயாமி.
கேஸ் எடுத்துட்டு வந்தால் எம் இந்த இதில் போடாதீங்க இதை.
பதினோரு சுத்தம் ஆயிடுச்சுங்கம்மா. பதினொன்று பதினொன்று.
உனக்கு சர்டிஃபிகேட் வந்து சாமிங்கெல்லாம் வேறையா?